ஸோ இந்த கார்னரில் நீங்கள் கரும்பு செடியை பார்த்துட்டீங்க. இப்போ மேலே அந்த கார்னரில் இருக்கிறது பைனாப்பிள், இது சாமந்தி, அது பின்னாடி இருக்கிறது வந்து தாழம்பூ செடி, இது கரும்பு, அப்புறம் இது மயிர்கொன்றை செடி மரம், அது வெளியில் பூத்துட்ருக்குது. இது பார்த்திங்கன்னா மருதாணி, அதுவும் வெளியில் தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா மரம், இதுவும் 24x24 grow பேக்கில் வச்சுருப்பேன். ஸோ இது ஸ்ட்ராபெரி கொய்யா மரம். இது பார்த்திங்கன்னா வாட்டர் ஆப்பிள், இது 30 இன்ட்டு க்ரோ பேக்கில் வச்சுருப்பேன். ஓகேவா? இது மரம், அதுவும் நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் ஆப்பிள். ஸோ இதுவும் இப்போது நல்லா வளர்ந்துட்டு வருது. இதுவும் அதுக்கு கூட புளிச்சக்கீரை ஒரு ஊடு பயிராக வச்சுருப்பேங்க. ஸோ அப்படியே இந்த பக்கம் வாட்டர் டேங்க்கு மேலே பார்த்தீங்கன்னா இது மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் வச்சுருப்பேன். வெள்ளை ரெண்டுமே கஸ்தூரி மஞ்சள் தான். அப்புறம் பெப்பர், புஷ் பெப்பர் வச்சுருக்கிறேன். அப்புறம் டிசம்பர் பூவும் அந்த கடைசியில் சித்திரத்தையும் வச்சுருப்பேன். அப்படியே கீழே வந்தாங்கன்னா இது வந்து அரோட்கிழங்கு, இது என்னோட பலாமரம். இதுவும் 24x24 grow பேக்கில் தாங்க இருக்குது. ஸோ இது என்னோட பலாமரம். ஓகேவா? இது ருமானி மாங்காய். ஸோ இதுவுமே ஒரு பெரிய க்ரோ பேக்கில் வச்சுருப்பேன். ஸோ அதோட மரம் இது. ஓகே, அது கூட கத்திரிக்காயும் ஊடு பயிராக வச்சுருக்கிறேன். அதாவது இது இங்கேருந்து பார்க்க இப்படி தெரியும். ஓகேவா? அப்புறம் இப்படியே வந்தால் இங்கே செவுத்து மேலே இது பன்னீர் பூ. அதில் பாருங்கள் குருவி நிறைய கூடு கட்டியிருக்கோம், தெரியுதா உங்களுக்கு? அப்புறம் இதுவும் அரோட்கிழங்கு 2 பேக்கில் வச்சுருக்கிறேன். இதில் பசலைக்கீரை வச்சுருக்கிறேன். இதுக்கு பின்னாடி சின்ன தொட்டியில் ரொம்ப செடிக்கெல்லாம் அவ்வளோ வெயில் வேண்டாங்க, அதனால் நான் நிழலாக இருக்கிற இடமா வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா அமர் லில்லி பின்னாடி இருக்கும். இதுக்கு கீழே ஒரு தொட்டி இருக்குது பாருங்கள், இந்த செடி, இந்த இது பார்த்திங்கன்னா நம்மளோட பிளாக் ஃபாரஸ்ட் கேக்லலாம் போடுவோம் இல்லையா, அந்த ஒரு ப்ளம்மு, அந்த செடி இது. ஸோ அப்படியே இது நம்மளோட வாட்டர் கேபேஜு, இது நம்மளோட அரபிக்கா காஃபி பிளான்ட்டு.
ஸோ இது நம்மளோட அரேபிகா காஃபி பிளான்ட்டு. இப்போது இதில் பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இப்போ சீசன். இங்கே பாருங்கள், இதை பாருங்கள், பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. நான் தனியாக ஒரு வீடியோ எடுத்து இதுக்கு போடுறேன் உங்களுக்கு. அப்புறம் இது ரெட் சப்போட்டா. இதுவுமே 24x24 தொட்டியில் வச்சுருப்பேன். கூடவே பொன்னாங்கண்ணி கீரை ஊடு பயிராக வச்சுருப்பேன். அது பக்கத்தில் இருக்கிறது ஒரு மேங்கோ ட்ரீ. அது கூட ஊடு பயிராக புதினா வச்சுருப்பேன். அந்த செவருக்கு மேலே இந்த இப்போ லாவெண்டர் கலரில் பூ பூக்கும் இல்லையா, அந்த செடி வச்சுருக்கிறேன். அப்புறம் இது ஒரு களப்பாடி மாங்காய், அது ஒரு காய் நிற்கிது, இன்னும் விளையலை. அடுத்து இது ஒரு மரம், பேர் என்னங்க ஞாபகம் வரட்டுங்க சொல்கிறேன். இது ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ரூட்டு தான். இதோட பேர், இது காயும் நான் பறிச்சிருக்கிறேன். ஞாபகம் வரட்டுங்க நான் சொல்கிறேன். இது நம்மளோட கொடம்புளி. இது ஒரு பங்கனாப்பள்ளி மரம். இதுவும் ஒரு இந்த ட்ரம்மில் வச்சுருப்பேன் நான், வாஷிங் மிஷின் ட்ரம்மில் வச்சுருக்கிறேன். அது பக்கத்தில் இது வெள்ளரி வறுக்க, அதுவுமே வாஷிங் மிஷின் ட்ரம்மில் தான் வச்சுருப்பேங்க. இது செங்க வறுக்க, செங்க வறுக்க மாங்காவும், செங்க வறுக்க மாங்காய் இதுவும் ட்ரம்மில் தான் வச்சுருப்பேன். கூடவே சிலோன் அந்த இந்த பசலைக்கீரை வச்சுருப்பேங்க, மலேசியன் பசலைக்கீரை வச்சுருக்கிறேன். கூடவே ஒரு கத்திரிக்காவும் இருக்குது. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் நான் திருப்பி உங்களுக்கு அடுத்த செக்ஷனை காமிக்கிறேன்.